அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சகம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சளிப்பூட்டும் நாளாக கூட உங்களுக்கு இருக்கு. என்றாலுமே திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் உங்களுடைய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணியில் இன்னல்களை நீங்கள் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்க பயன்படுத்துவீங்க. உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிக்கான நல்ல பெயரும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் துணையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீங்க. நிதியை பொறுத்தவரை சுதந்திரமான நிலை காணப்படும். எதிர்கால நலனுக்கான பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகிறது. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று உங்கள் பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக இருக்கு. பணியிட சவால்களை சந்திக்க நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். உங்க துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை நீங்க பராமரிக்க அனுசரணையான போக்கு தேவை. உங்கள் துணையை நகைச்சுவையான அணுகுமுறையோடு அணுகி அவரை மகிழ்விக்க வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்க தாயின் உடல்நல குறைபாடு ஒன்றிற்காக பணத்தை நீங்க செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இறை வழிபாடு, மந்திரம் சொல்வது, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும் வகையில் இருக்கு. அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக நீங்க உணர்வீங்க. உங்களுடைய செயல்திறன் உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குழப்பமான மனநிலை காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிக்க இயலாத நிலை ஏற்படலாம்.
இதனால் இருவருக்கும் இடையிலான தகவல் பரிமாற்றம் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அதிகமாக நீங்கள் பேச வேண்டியது குறைத்து கொள்வது நல்லது. அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனை. இன்று பணி சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீங்க. உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணரலாம். தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, பரபரப்பாக காணப்படுவீங்க. உங்கள் வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் நலனை மேம்படுத்த முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. பணியிட சூழல் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் செயல்திறன் அதிகரித்து கொள்வதற்கான புதிய வழிமுறைகளை கிடைக்க பெறுவீங்க. உங்கள் துணையிடத்துல அன்பு பிணைப்பு வலுப்பெறக்கூடிய வகையில் அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணக்கூடியதாக இருக்கு. தேக ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க பராமரிக்க வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்டு முறையான அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை நீங்கள் மதிப்புமிக்கதாக ஆக்குவீங்க. சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலம் சிறந்ததை நீங்க சாதிக்கலாம். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்துங்கள். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படும். இதனால் நேர்மறையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்துல மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உங்களுடைய உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சிறிய அளவிலான கடன் வாங்க நேரிடலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களிடம் காணப்படும் வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக நீங்க சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படும். இதனை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை நீங்க மேற்கொள்ளுங்கள். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இது ஏற்படாமல் இருக்க நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மனக்குழப்பங்கள் அதிகமாக காணப்படுவதால் அதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள நீங்க உங்கள் அணுகுமுறையை மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியதும் நல்லது. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை உங்களுடைய மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியையும் அளிக்கும். பணியிட சூழ்நிலை உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கு. பணியிடத்துல உங்களுக்கு அசௌகரியம் காணப்படும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். இன்று உங்க துணையிடத்துல அனுசரித்து போக வேண்டும். பண வரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பண பற்றாக்குறை காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். சமயோகித புத்தியால் செயலாற்றினால் இன்று உற்சாகமாக இருக்கலாம். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் எதிர்பாராத ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான புரிந்துணர்வு அதிகரிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். லாபம் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உங்களின் நம்பகமான சிறந்த பணி காரணமாக நல்ல பெயர் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இருவருக்கும் இடையே காணப்படும் பிணைப்பு, அன்பு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை காரணமாக உங்க துணையிடத்துல உறவின் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படுகிறது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களிடம் இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. இன்று இன்பமாக இருப்பதாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும் என்றாலுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரியான திட்டமிடல் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்தில் உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. பொறுமையுடன் இருந்தால் இதனை நீங்கள் சமாளித்து உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்றலாம். தகவல் பரிமாற்றத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். நல்ல புரிந்துணர்வு ஏற்பட வேறுபாடு பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படும். உங்களுடைய தேவைக்காக கடன் வாங்க நேரிடலாம். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.